பணக்காரவங்க ஆனவங்க அத்தனை பேருக்குமே ஒரு ஹேபிட் உண்டு. நூறுரூவா சம்பாதிச்சா பத்து ரூபாவை சேவ் பண்ணி அதை வந்துட்டு எங்கேயாவது மினிமம் ஃபிக்ஸட் டெபாசிட் இல்லை வேற ஏதோ ஒன்று, அதாவது அந்த பத்து ரூபா வந்து உழைப்பு இல்லாமலே வெறுமை இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா அந்த பத்து ரூபா எப்படி பதினோரு ரூபா ஆகும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். சின்ன வயசுலயே ஆரம்பிக்கணும். முதல் சம்பளம், இன்ஃபேக்ட் நான் வந்துட்டு முதல் முதல்ல வேலை போறவங்க, முதல் முதல்ல சம்பளம் வாங்குறவங்க எல்லாருக்கும் நீ ஏதாவது ஒரு ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னு யாராவது என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் இதான் சொல்லுவேன். கவர்மெண்ட் உங்கையில டேக்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நீ வந்துட்டு பர்சனலா ஒரு டேக்ஸ் போட்டுக்கோ. நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் எடுத்து சைட்ல வச்சு சேமிப்பேன். முதல்ல சேமிக்க ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் எப்படி அதை வந்து இன்வெஸ்ட் பண்றது, அதை எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டிஃபரன்ஸ் தான். எவ்வளோ வருஷம் ஆனாலும் என்னால வந்துட்டு இந்த பண கஷ்டத்திலேயே இருக்கிறவங்க அத்தனை பேருமே அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்னா, சம்பாதிச்சுட்டு செலவு பண்ணிட்டு மீதி இருக்கிறத நான் சேமிப்பேன். மீதி இருக்கவே இருக்காது, இருந்ததே கிடையாது இது வரைக்கும். பணக்கார ஆனவங்க அத்தனை பேருமே சம்பாதிச்சுட்டு அதுல கொஞ்சம் எடுத்து சேமிச்சுட்டு மீதியை நான் செலவு பண்றேன். ஆர்டர் தான் difference. Earn, spend, save, you will never save. Earn, save, then spend, you will always have money to save. So இந்த சீக்வன்ஸை நம்ம கரெக்டா பண்ணிட்டோம்னா, ஸோ கடந்த கால விட்டு விட்டுருவோம். அடுத்த மாசம் சம்பளம் வரும்போது அதுலேருந்து பத்து பர்சன்ட் எடுத்து மாதிரியா கிரெடிட் கார்டு ரீபேமெண்ட் இருக்கு, இஎம்ஐ ரீபேமெண்ட் இருக்கு, கைமாத்தா ஒரு பணம் வாங்கியிருக்கேன், எனக்கு செலவு இருக்கு, தீபாவளி வருது, கிறிஸ்துமஸ் வருது, பொங்கல் வருது, வந்துட்டே தான் இருக்கும். வந்துட்டேன். இப்ப கவர்மெண்ட் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா நமக்கு டேக்ஸ் பிடிங்கினாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி அந்த பத்து பர்சன்ட் எடுத்து சைட்ல வச்சுட்டு மீதியை தான் செலவு பண்ண முடியும், அது இல்லை நம்ம கையில அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, once you learn how to make money out of money, அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ள you have cracked the code. அப்படிதான் நான் வந்து பண தட்டுப்பாட்டிலேருந்து கொஞ்சம் வசதியான நிலைமைக்கு வர முடியுமே தவிர வெறும் உழைப்புனால மட்டும் யாருமே பணக்காரன் ஆனதே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக தான் நம்மளால பணக்காரன் ஆக முடியும். Thank you.